மகர ராசி நேயர்களே, இன்றைய இந்த உரையாடல் பயணம் குறிப்பாக எனது மகர ராசி குடும்பத்தினருக்கானது. இன்றைய தேதி ஆறு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. உங்களில் பலர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றத்துக்காக, ஒரு புதிய தொடக்கத்துக்காக, கண்ணுக்கு தெரியாத ஒரு ரீசெட் ரீசெட் தருணத்துக்காக காத்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்கள் தொடர்ச்சியான கடின உழைப்பின் முழுமையான எதிரொலி உங்களுக்கு பலனாக கிடைக்கும். அந்த கணத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள். நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். அந்த நேரம் இனிமேல் வரப்போவதில்லை. அது ஏற்கனவே தொடங்கிவிட்டது. வரப்போகும் ஆறு மாதங்கள், இன்றிலிருந்து ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை சாதாரணமான காலம் அல்ல. இது the great return, மாபெரும் வருகை என்று அழைக்கப்படும் காலகட்டம். ஒரு நபர் தனது தவறுகளை அடையாளம் கண்டு அவற்றை மாற்றிக்கொள்ளும் காலம். பழைய அச்சங்கள் உடைந்து புதிய பாதைகள் உருவாகும் காலம். எதிர்கால வெற்றியின் அஸ்திவாரம் மிக நுட்பமாக ஆனால் உறுதியாக அமைக்கப்படும் காலம். இன்னைக்கு நாம செவ்வாயின் முக்கியமான பெயர்ச்சி உங்கள் பணப்புழக்கத்தையும் வெளிநாடு தொடர்பான வாய்ப்புகளையும் எவ்வாறு பாதிக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளப் போகிறோம். ஏன் குரு வக்ரமடைந்து திரும்பி இருக்கிறார்? இது உங்களோட வாழ்க்கை திசையில என்ன என்ன ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை பார்ப்போம். மேலும் ராகுதன ஸ்தானத்தில் இரண்டாம் வீடு அமர்ந்து உங்களை எப்படி ஒரு புதிய ஆளுமையாக, அதிக விழிப்புணர்வு, அதிக ஞானம் மற்றும் அதிக தந்திரம் கொண்ட ஒரு நபராக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் அறிவோம். நீங்கள் மாணவராக இருந்தாலும், வேலைக்கு செல்பவராக இருந்தாலும், வியாபாரியாக இருந்தாலும் அல்லது இல்லத்தரசியாக இருந்தாலும், அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையின் திசைக்கு ஒரு புதிய வடிவத்தை கொடுக்கலாம். எனவே வாருங்கள், ஒரு ஆழமான மூச்சை எடுத்துக்கொண்டு இந்த பிரபஞ்ச விவாதத்தை தொடங்குவோம். நண்பர்களே, எந்த ஒரு கணிப்பையும் புரிந்து கொள்வதற்கு முன் வான மண்டலத்தில் என்ன நடக்கிறது என்பதை அறிவது மிக அவசியம். ஏன்னா ஏன் என்பது தெளிவாகிவிட்டால் என்ன என்பது தானாகவே வெளிச்சத்துக்கு வந்துவிடும். இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மூன்று முக்கிய கிரக நிகழ்வுகள் செயல்படுகின்றன. இவை வரப்போகும் ஆறு மாதங்களின் முழுமையான கதையை எழுதப் போகின்றன. முதல் செவ்வாய் பெயர்ச்சி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றிலிருந்து செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து வெளியேறி தனுசு ராசியில் நுழைகிறார். மகர ராசிக்கு செவ்வாய் மிகவும் முக்கியமானவர். ஏன்? ஏனென்றால் வந்து அவர் உங்கள் பதினொன்றாவது வீடான லாபஸ்தானம் மற்றும் நான்காவது வீடான சுகஸ்தானத்தின் அதிபதி. இந்த செவ்வாய் வந்து இப்போது எங்கே செல்கிறாரு? உங்க பன்னிரெண்டாவது வீட்டுக்கு, விரயஸ்தானம். ஜோதிடத்துல ஒரு விதி உள்ளது. எப்பொழுது லாபஸ்தான அதிபதி விரை அல்லது வெளிநாடு ஸ்தானத்திற்கு செல்கிறாரோ, அது சாதாரண பெயர்ச்சி அல்ல.
இதில் விசேஷமான விஷயம் என்னவென்றா, இங்கே செவ்வாய் உச்ச அபிலாஷி, எக்ஸல்டேஷன் சைன் ஆஸ்பிரிங். இரண்டாவது, அதாவது செவ்வாய் தனது உச்ச ராசியான மகரத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறார். அவர் இறுதிப் போட்டியை விளையாடுவதற்காக ஸ்டேடியத்தை நோக்கி ஓடும் ஒரு வீரரை போன்றவர். அவரிடம் அபாரமான ஆற்றல் உள்ளது. இது அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு, அதாவது ஜனவரி பாதி வரை உங்கள் வாழ்க்கையில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். மூன்று, குரு வக்ரமடைதல். இரண்டாவது பெரிய நிகழ்வு தேவகுருவான வியாழன். குரு இப்பொழுது உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். ஐந்து டிசம்பர் முதல் அவர் வக்ரமடைந்துள்ளார், ரெட்ரோகிரேட். மக்கள் வக்ரம் என்ற வார்த்தையை கேட்டதும் பயந்து விடுகிறார்கள். ஆனால் பயப்பட வேண்டாம். வக்ரம் என்னால் ரீ இவாலுவேஷன், மறுமதிப்பீடு. யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறுகிறீர்கள். திடீர்னு பர்ஸ் அல்லது சாவியை மறந்து விட்டீங்க அப்படின்னு ஞாபகம் வருகிறது. நீங்க என்ன செய்வீங்க? நீங்க மீண்டும் திரும்புவீங்க, சாவியை எடுப்பீங்க, பிறகு உங்க பயணத்தை தொடருவீங்க. குரு இதைத்தான் செய்கிறாரு. அவர் ஆறாவது வீட்டுல வேலை, போட்டி மற்றும் எதிரிகளின் வீட்டிலே மீண்டும் திரும்பியுள்ளார். இதனால் உங்கள் பழைய தொழில்முறை தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள முடியும். இது ஒரு செகண்ட் சான்ஸ், இரண்டாவது வாய்ப்பு. நான்கு, ராகுவின் தாக்கம். மூன்றாவது பெரிய காரணி ராகு. ராகு உங்கள் இரண்டாவது வீட்டில் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீடு, பணம், வாக்கு மற்றும் குடும்பம். ராகு இங்கே என்ன செய்கிறாரு? ராகு ஒரு பஸ்ஸி. அவர் உங்களை பணத்துக்காகவும் உங்கள் பேச்சை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் படபடப்புடன் இருக்க வைக்கிறாரு. இது உங்களை லட்சியவாதியாக மாற்றுகிறது. ஆனால் அதே சமயம் குடும்பத்தில தவறான புரிதல்களையும் ஏற்படுத்துகிறது. எனவே இந்த மூன்றையும் நான் ஒன்றாக இணைத்தால் உருவாகும் தீம், கருப்பொருள்: போர்க்களத்தில் சீர்திருத்தம் மற்றும் வெளிநாட்டு லாபம். நீங்கள் ஒரு போர்க்களத்தில் நிற்கிறீர்கள். அங்கே உங்கள் பழைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வெளிநாடு அல்லது தொலைதூர இடங்களிலிருந்து பணத்தை சம்பாதிக்க வேண்டும். பணம் மற்றும் சொத்து, வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி. இப்பொழுது நாம் அனைவருக்கும் முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். பணம் மற்றும் சொத்து. நண்பர்களே, அடுத்த ஆறு மாதங்களில் உங்கள் பொருளாதார நிலையில் ஒரு சுவாரஸ்யமான மாற்றம் ஏற்பட போகிறது. இதை கவனமாக கேளுங்கள். நான் முன்பே சொன்னது போல செவ்வாய் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, உங்கள் ராசி அதிபதியான லக்னேஷ்னா சனி அவரே தனஸ்தானத்தின் இரண்டாம் வீடு அதிபதியும் கூட. அவர் செவ்வாயை பார்க்கிறார். ஜோதிட சாஸ்திரத்துல இதை விபரீத ராஜயோகம் போன்ற பலனாக கருதலாம். இதன் அர்த்தம் பணம் வரும், ஆனால் உங்க கம்ஃபர்ட் சோனுக்கு வெளியே இருந்து வரும். நீங்க ஒரு பன்னாட்டு நிறுவனத்துல எம்என்சி வேலை செய்கிறீர்களேனா உங்கள் சம்பளம் உயரலாம். நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் செய்கிறீர்களெனால் இந்த காலம் டிசம்பர் மற்றும் ஜனவரி ஜாக்பாட். நீங்கள் விசா அல்லது பிஆர் பிஆர் க்கு விண்ணப்பிக்க விரும்பினால், குருவின் பார்வை பன்னிரண்டாம் வீட்டின் மீது உள்ளது. நிலுவையில் உள்ள ஃபைல்கள் நகரும். உங்க பிறந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார லாபங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளன. மேலும் ராகு இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். கேது எட்டாவது வீட்டில். செவ்வாயின் பார்வையும் எட்டாவது வீட்டின் மீது விழுகின்றது. எட்டாவது வீடு என்பது மறைந்திருக்கும் பணம், உயில் அல்லது இன்சூரன்ஸ். அடுத்த சில மாதங்களில் நீங்கள் நம்பிக்கையை இழந்திருந்த ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கலாம். பழைய வாராக் கடன் திரும்ப வரலாம். பூர்வீக சொத்து தொடர்பான ஏதேனும் தகராறு உங்களுக்கு சாதகமாக முடியலாம். திடீரென ஒரு பெரிய லாபம் ஏற்படலாம். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கையும் நற்செய்தியும் உள்ளது. செவ்வாய் உங்கள் நான்காவது வீடான சொத்து ஸ்தானத்தின் அதிபதியும் கூட. அவர் பன்னிரண்டாவது வீடான இழப்பு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் உங்கள் சொத்து எதையாவது, பழைய வீடு அல்லது நிலத்தை விற்க விரும்பியிருந்து அது விற்காமல் இருந்திருந்தால், டிசம்பர் ஏழாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதிக்குள் அந்த ஒப்பந்தம், டீல் முடிவாகிவிடும். சனி பார்ப்பதால் நீங்கள் கேட்ட விலை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் விற்க விரும்பவில்லை என்றால், இந்த பெயர்ச்சி உங்கள் வீட்டில் செலவுகளை ஏற்படுத்தும். திடீரென்று வீட்டில் ஈரம் கசிவது, பெரிய எலக்ட்ரானிக் பொருள் பழுதாவது அல்லது சுவரில் விரிசல் விடுவது போன்றவை நடக்கலாம். செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் வீட்டை பழுது பார்ப்பதற்கு, ரிப்பேரிங், பணம் செலவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். என் ஆலோசனை, உங்கள் பாக்கெட்டை தளர்த்த தயாராக இருங்கள். மேலும் ஆம், ராகு இரண்டாவது வீட்டில் உங்களை பேராசைக்காரராக மாற்றலாம். ஒரே இரவில் பணம் சம்பாதித்து விடலாம் என்று உங்களுக்கு தோன்றும். ஜாக்கிரதை! பங்குச் சந்தை அல்லது சூதாட்டத்தில் யோசிக்காமல் பணத்தை போடாதீர்கள். ராகு ஒரு மாயை. கண்ணுக்கு தெரிவது உண்மையாக இருக்காது. உங்கள் கடின உழைப்பின் வருமானத்தை நம்புங்கள், குறுக்கு வழியை அல்ல. தொழில் மற்றும் வேலை, Career and profession. இப்பொழுது உங்கள் தொழில் மற்றும் வேலையை பற்றி பேசுவோம். இங்கே நான் ஒரு மிக வலிமையான வார்த்தையை பயன்படுத்துகிறேன்: போர்க்களம். தேவகுரு வியாழன் உங்கள் ஆறாவது வீட்டில் வக்கரமாக இருக்கிறார். ஆறாவது வீடு என்பது எதிரி, நோய், கடன் மற்றும் வேலை. ஒரு சுபக்கிரகம் ஆறாவது வீட்டில் வரும்போது ஜோதிடத்தில் இதை சத்ரு சம்ஹார யோகம், எதிரிகளை அழிக்கும் யோகம் என்று அழைப்பார்கள். ஆனால் இதன் முறை வேறு. செவ்வாயாக இருந்தால் சண்டையிட்டு வெல்வார்.
குரு என்பதால் நீங்கள் புத்தியால் வெல்வீர்கள். உங்கள் அலுவலகத்தில் அரசியல் நடந்து கொண்டிருந்தால், சக ஊழியர் ஒருவர் உங்களை தாழ்த்தி பேச முயன்று கொண்டிருந்தால், இப்போது நேரம் மாறிவிட்டது. குருவின் அருளால் உங்கள் எதிரிகள் அமைதியாகி விடுவார்கள் அல்லது அவர்களின் மனம் மாறிவிடும். அவங்க உங்களிடம் வந்து ஆலோசனை கேட்பாங்க. உங்க பாஸ் உங்க வேலையை கவனிப்பாரு. குருவின் ஐந்தாம் பார்வை உங்க பத்தாவது வீட்டின் மீது உள்ளது. உங்களுக்கு புதிய பொறுப்பு, பெரிய ப்ராஜெக்ட் அல்லது டீம் லீடர் ஆகும் வாய்ப்பு கிடைக்கலாம். வேலை இல்லாதவர்கள் அல்லது வேலை மாற விரும்புபவர்களுக்கு இது திரும்பி வருதலுக்கான கம்பேக் நேரம். உங்களுக்கு ஏதேனும் ஒரு நிறுவனம் முன்பு வேலை தர மறுத்ததா? அங்கே மீண்டும் விண்ணப்பியுங்கள். ஏதேனும் பழைய திறமையை, ஸ்கில்லை மறந்து விட்டீங்களா? அதை மீண்டும் கற்றுக்கொள்ளுங்கள். குரு சொல்றார், உங்கள் பழைய தவறுகளை திருத்துங்கள். நான் உங்களுக்கு வெற்றியை தருவேன். நீங்கள் வேலை மாற, ஜாப் ஸ்விட்ச் விரும்பினால் பயப்பட வேண்டாம். இந்த மாற்றம் உங்களுக்கு சுபமானது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இது பொற்காலம். குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அது போட்டியின் வீடு. உங்கள் கவனமும் அறிவும் எந்த அளவுக்கு அதிகரிக்கும்னா, உங்க போட்டியாளர்களை நீங்க எளிதா பின்னுக்கு தள்ளி விடுவீங்க. இன்னும் கேளுங்க, உண்மையான மேஜிக் ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்கும். அப்போது குரு ஆறாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் ஏழாம் வீட்டில நுழைந்து அங்கு உச்சம் பெறுவாரு. அந்த நேரத்தில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய விரிவாக்கத்தை காண்பார்கள். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எனவே இப்பொழுதைய நேரம் அடுத்த ஐந்து முதல் ஆறு மாதங்கள் உழைப்புக்கானது, தயாரிப்புக்கானது. பலன் உங்களுக்கு ஜூன் மாதம் வட்டியுடன் சேர்த்து கிடைக்கும். இல்லத்தரசிகள், இப்போது நான் வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் என் குடும்ப உறுப்பினர்களிடம், என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது நமது இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். குருவின் அருளால் உங்கள் எதிரிகள் அமைதியாகி விடுவார்கள் அல்லது அவர்களின் மனம் மாறிவிடும். அவர்கள் உங்களிடம் வந்து ஆலோசனை கேட்பாங்க. உங்க பாஸ் உங்கள் வேலையை கவனிப்பாரு. குருவின் ஐந்தாம் பார்வை உங்க பத்தாவது வீட்டின் மீது உள்ளது. உங்களுக்கு புதிய பொறுப்பு, பெரிய ப்ராஜெக்ட் அல்லது டீம் லீடர் ஆகும் வாய்ப்பு கிடைக்கலாம். வேலை இல்லாதவர்கள் அல்லது வேலை மாற விரும்புபவர்களுக்கு இது திரும்பி வருதலுக்கான கம்பேக் நேரம். உங்களுக்கு ஏதேனும் ஒரு நிறுவனம் முன்பு வேலை தர மறுத்ததா? அங்கே மீண்டும் விண்ணப்பியுங்கள். ஏதேனும் பழைய திறமையை, ஸ்கில் மறந்து விட்டீர்களா? அதை மீண்டும் கற்றுக்கொள்ளுங்கள். குரு சொல்கிறார், உங்கள் பழைய தவறுகளை திருத்துங்கள். நான் உங்களுக்கு வெற்றியை தருவேன். நீங்கள் வேலை மாற ஜாப் ஸ்விட்ச் விரும்பினால் பயப்பட வேண்டாம். இந்த மாற்றம் உங்களுக்கு சுபமானது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகவும் மாணவர்களுக்கு இது பொற்காலம். குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அது போட்டியின் வீடு. உங்க கவனமும் அறிவும் எந்த அளவுக்கு அதிகரிக்கும்னா, உங்க போட்டியாளர்களை நீங்க எளிதா பின்னுக்கு தள்ளி விடுவீங்க. இன்னும் கேளுங்க, உண்மையான மேஜிக் ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்கும். அப்போது குரு ஆறாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் ஏழாம் வீட்டில நுழைந்து அங்கு உச்சம் பெறுவாரு. அந்த நேரத்தில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய விரிவாக்கத்தை காண்பார்கள். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எனவே இப்போதைய நேரம் அடுத்த ஐந்து முதல் ஆறு மாதங்கள் உழைப்புக்கானது, தயாரிப்புக்கானது. பலன் உங்களுக்கு ஜூன் மாதம் வட்டியுடன் சேர்த்து கிடைக்கும். இல்லத்தரசிகள், இப்போது நான் வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் என் குடும்ப உறுப்பினர்களிடம், என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது நமது இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். அடுத்த ஆறு மாதங்களில் உங்களுக்கு இடுப்பு வலி அல்லது கால் வலி வரலாம். என் ஆலோசனை, வீட்டு வேலையிலிருந்து சிறிது நேரத்தை திருடி உங்களுக்காக ஒதுக்குங்கள். யோகா செய்யுங்கள், நடங்கள். இது சுயநலம் அல்ல, இது அவசியம். ஆறாவது வீடு வீட்டு வேலை செய்பவர்களையும் குறிக்கும். குரு வக்ரமாக இருப்பதால் உங்கள் வேலைக்காரம்மா அல்லது உதவியாளர் தொந்தரவு செய்யலாம் அல்லது வேலையை விட்டுச் செல்லலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். குருவின் தாக்கத்தால் உங்களுக்கு முன்பை விடச் சிறந்த உதவியாளர் கிடைப்பார். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எனவே என் தாய்மார்களே, சகோதரிகளே, டிசம்பர் ஜனவரியில் வீட்டுச் செலவுகள் மற்றும் மன அழுத்தத்தை மனதில் ஏற்றிக்கொள்ளாதீர்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு ஏழாம் வீட்டில் வரும்பொழுது குடும்பத்துல உங்கள் மதிப்பு மூலம் மரியாதையும் ரொம்ப அதிகரிக்கும். அதுவரை உங்க சேமிப்புல கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுங்கள். உறவுகள் மற்றும் ஆரோக்கியம், ரிலேஷன்ஷிப்ஸ் அண்ட் ஹெல்த். வீட்டை பற்றி பேசும்போது உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தை பற்றி பேசுவதும் அவசியம். ஏனென்னா செவ்வாயின் இந்த பெயர்ச்சி வீட்டின் சுவர்களை மட்டுமல்ல, இதயங்களையும் பாதிக்கிறது. இங்கே நான் உங்களை கொஞ்சம் எச்சரிக்க வேண்டும். பாருங்கள், செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் ஒரு தற்காலிக செவ்வாய் தோஷத்தை உருவாக்குகிறார். செவ்வாயின் எட்டாம் பார்வை நேரடியாக உங்கள் ஏழாம் வீடான திருமண வீட்டின் மீது விழுகிறது. இந்த நேரம் டிசம்பர் மற்றும் ஜனவரி உறவுகளுக்கு கொஞ்சம் மென்மையானது. உங்களுக்குள் இருக்கும் ஈகோ மற்றும் கோபம் அதிகரிக்கலாம்.
சிறிய விஷயங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். செவ்வாய் நெருப்பு. அவர் உறவுகளில் எரிச்சலை ஏற்படுத்தலாம். என் ஆலோசனை என்னவென்றால், உலகம் பணியும், பணிய வைப்பவன் வேண்டும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் பணிந்து போவதே வெற்றியாகும். இந்த ஒன்றரை மாதங்களில் கோபம் வந்தால் தண்ணீர் குடியுங்கள். மவதா விவாதம் செய்யாதீர்கள். நான்காம் அதிபதி பன்னிரண்டில் இருப்பதால் வீட்டின் சூழல் கொஞ்சம் அமைதியற்றதாக இருக்கலாம். தாயாரின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். அவர்களுக்கு ஏதேனும் உடல் உபாதை ஏற்படலாம். மருத்துவரிடம் செல்ல வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செவ்வாயின் பார்வை ஆறாம் வீடான நோய் ஸ்தானத்தின் மீது உள்ளது. சனியின் பார்வை செவ்வாயின் மீது உள்ளது. காலில் காயம், சுளுக்கு அல்லது விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. படிகளில் ஏறி இறங்கும் பொழுது அல்லது வண்டி ஓட்டும் போது கவனம் தேவை. இது தவிர அசிடிட்டி, பித்தம் மற்றும் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படலாம். செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அது தூக்கத்தின் வீடு. அதிகம் யோசிப்பதால் அல்லது மன அழுத்தத்தால் உங்கள் தூக்கம் கெடலாம். ஆனால் ஒவ்வொரு கெட்ட செய்தியிலும் ஒரு நல்ல செய்தி ஒளிந்திருக்கிறது. உங்களுக்கு புரியாத ஏதேனும் நோய் இருந்திருந்தால் லக்னேஷ் சனி மற்றும் செவ்வாயின் இந்த தொடர்பு இப்பொழுது அதை கண்டுபிடித்துவிடும். உங்களுக்கு சரியான சிகிச்சை கிடைக்கும். ஜூன் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் நீங்கள் முழுமையாக ஆரோக்கியமாக உணர்வீர்கள். பரிகாரங்கள், ரெமெடிஸ். நண்பர்களே, பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் உண்டு. கிரகங்களின் கெடு பலன்களை குறைப்பதற்கு நம் ரிஷிகள் மிகவும் விஞ்ஞானபூர்வமான மற்றும் ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறார்கள். மகர ராசிக்காரர்கள் அடுத்த ஆறு மாதங்களுக்கு இந்த பரிகாரங்களை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். முதல், செவ்வாய் பரிகாரம். செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் அவரை சாந்தப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் இனிப்பு ரோட்டி, வெல்லம் அல்லது சர்க்கரை சேர்த்து செய்து அதை பசுவிற்கோ அல்லது ஏதேனும் விலங்கிற்கோ கொடுங்கள். இது சாத்தியமில்லை என்றால் லட்டு தானம் செய்யுங்கள். இது பன்னிரண்டாம் வீட்டின் செலவை தானமாக மாற்றிவிடுகிறது. இது தவிர தினமும் காலை அல்லது மாலை அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். முடிந்தால் செவ்வாய்க்கிழமை அனுமன் முன் கடுகு எண்ணெயில் இரண்டு விளக்குகளை ஏற்றவும். ஒரு மந்திரத்தை குறித்துக் கொள்ளுங்கள். ஓம் பூமி புத்ராய நமஹா. இதை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். இரண்டாம் ராகு பரிகாரம். ராகு உங்களை குழப்பிக் கொண்டிருப்பதால் உங்க படுக்கை அறையில் அல்லது மெத்தை கடியில் ஒரு மயில் இறகை வையுங்கள். மயில் இறகு ராகுவின் விஷத்தை உறிஞ்சும் சக்தி கொண்டது. இது உங்களை கெட்ட கனவுகள் மற்றும் தவறான முடிவுகளிலிருந்து காப்பாற்றும். அத்துடன் உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல் உப்பு துண்டுகளை வையுங்கள். இது வீட்டின் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிவிடும். ஒவ்வொரு மாதமும் இதை மாற்றி புதிய உப்பை வையுங்கள். மூன்று, குரு பரிகாரம். குருவின் ஆசீர்வாதத்தை பெற வக்ர குருவுக்கு பலம் கொடுங்கள். தினமும் உங்கள் நெற்றியில் குங்குமப்பூ அல்லது மஞ்சள் திலகமிடுங்கள். உங்கள் குருக்கள், ஆசிரியர்கள் மற்றும் வீட்டு பெரியவர்களை மதியுங்கள். அவர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கவசமாக செயல்படும். நண்பர்களே, இறுதியாக நான் ஒன்று மட்டும்தான் சொல்வேன். மகர ராசியின் சின்னம் எனும் முதலை. முதலையிடம் அதிக பொறுமை இருக்கும். அது இரைக்காக மணிக்கணக்கில் காத்திருக்கும். வாய்ப்பு கிடைக்கும்போது தவறவிடாது. அடுத்த ஆறு மாதங்கள் உங்க பொறுமைக்கு ஒரு பரீட்சை. டிசம்பர் மற்றும் ஜனவரியில கவனமாக நடங்கள். பிப்ரவரி முதல் மே வரை உங்கள் குறைகளை திருத்திக் கொள்ளுங்கள். பிறகு ஜூன் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சரித்திரம் படைக்கும் அந்த வெற்றிக்காக தயாராகுங்கள். இது பயப்படுவதற்கான நேரம் அல்ல, தயாராவதற்கான நேரம். உலகம் பணியும், பணிய வைப்பவன் வேண்டும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்குள்ள அந்த வலிமை இருக்கிறது. இந்த திட்ட வரைபடம், ரோட் மேப் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு சரியாகவும் தர்க்க ரீதியாகவும் லாஜிக்கல் தோன்றினால் வீடியோவை மறக்காமல் லைக் செய்யவும், கமெண்டில் ஜெய் பஜ்ரங் பலி அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். நான் உங்கள் ஒவ்வொரு கமெண்டையும் படிக்கிறேன். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை ஷேர் செய்யுங்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என் அப்டேட்டை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹர ஹர மகாதேவ்.